நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது மயக்கமானவங்களை எழுப்புற யுத்தி முறைகள் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். அது எப்படி மயக்கமானவங்களை எழுப்புறது? அதாவது மூச்சை நிலைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மூச்சை நிலை அப்படின்னா உயிர் இருக்குதா இல்லை செத்து போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். இவங்க உயிரோடு இருக்கிறாங்களா இல்லை செத்து போயிட்டானு நம்மளுக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அவன் உயிரோட இருக்கிறாங்களா இல்லை இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு பரிசோதனை பண்றதுக்கு எப்படி அப்படின்னா, நம்ம உருட்டி புரட்டி எல்லாம் பார்ப்போம், மேலே நிமித்தி பார்ப்போம், தண்ணி கொடுத்து பார்ப்போம், அப்புறம் கிள்ளி பார்ப்போம், தட்டி பார்ப்போம், எந்த ஒரு சிம்டம்ஸுமே இருக்காது. அந்த மாதிரி இருந்தா அவங்க வந்து மூச்சையாகி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம், சரிங்களா? அதுக்கு பேர் தான் வந்து மூச்சையாய் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு இதே வந்து அந்த நிலையில இருக்கிறவங்கள நம்ம வந்து எப்படி வந்து தட்டி எழுப்பலாம்? அதாவது ஒரு சில மெத்தட்ஸ் எல்லாம் சொல்றாங்க சித்தர்கள் எல்லாமே. ஒரு 2-3 இலைச்சாறுகள், அந்த இலைச்சாறுகள் வந்து அவங்களுக்கு நசியம் செஞ்சாலே அந்த மாதிரி போன உயிர் வந்து திரும்பி வரும். மயக்க நிலையில இருக்கிறவங்க எழுந்திருப்பாங்க, மூச்சை நிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த மூச்சை தெளிந்து கண் விழித்து எழுந்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா வந்து சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது என்ன இலை, அது என்ன பொருள், அது மூக்குல விடுறது, மூக்குல விட்டா எந்திரிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். கண்டிப்பா எந்திரிப்பாங்க. பரிசோதனைக்குன்னே நான் வந்து அனுபவ ரீதியா வந்து மயக்கமானவங்களுக்கு நாங்க வந்து செஞ்சு பார்த்துருக்கோம். ஏன்னா செஞ்சு பார்த்து ரிசல்ட் இருக்கங்காட்டி தான் வந்து நாங்கள் வந்து வெளிப்படையா வந்து சொல்றோம். ஏன்னா இந்த கலை வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான். என்னடா ஒரு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம், அதாவது டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா காப்பாத்திடலாம், ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்க அப்படின்னா காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்ல நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், இந்த சினிமா படத்துல எல்லாம் பார்த்துருப்போம். ஆனா வந்து ரியல் லைஃப்ல அதுதான் உண்மை, சரிங்களா? அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வர்ற கிளம்புறதுக்கு முன்னாடியே அந்த மூச்சையானவங்களுக்கு ஒரு சில மெத்தட்ஸ் எல்லாம் செய்யணும். அது எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு நபர் வந்து மூச்சையாகி கிடக்குறாரு, அவரை எழுப்புறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்றோம், ஆனா எந்திரிக்கல அப்படின்னா நான் சொல்ற பொருட்களை வச்சு நீங்க வந்து அதைய அந்த பொருளை வச்சு, அதாவது இலை விதைகள் அவைகளை வச்சு அந்த நபரை வந்து எழுப்பி போடலாம்.
சரிங்களா? அது என்ன இலை, அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறதும் கூட நான் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா வந்து இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு இருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து பாரம்பரிய கலை வந்து இது அழிஞ்சு போயிடக்கூடாது. மேக்சிமம் இது அழியாம நம்ம வந்து காப்பாற்றணும். சரிங்களா? அதனால வந்து நம்ம வந்து இந்த கலைகள், சின்ன சின்ன கலைகளை வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கலை வந்து நிறைய பக்கம் யாரும் எந்த ஒரு ஆசான்மார்களோ குருமார்களோ வந்து சஸ்பென்ஸாக தான் வச்சு அவங்க வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? இந்த வகையில இது அழிஞ்சு போகக்கூடாது, இது நிறைய பேர் கைக்கு போய் சேரணும், இதனால எந்த ஒரு பின்விளைவுகள் இல்லை அப்படிங்கிற ஒரு இதுல தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? ஒரு சிம்பிளான விஷயம்தான், ஒன்றும் இல்லை. கொஞ்சம் வெற்றிலை, சரிங்களா? வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு 2 வெத்தலை 3 வெத்தலை அந்த ரேஞ்சில் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நல் மிளகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல் மிளகு அப்படின்னா நம்ம வந்து ரசத்துக்கு போடுற அந்த மிளகு வந்து ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 மிளகு இல்லாட்டி 6 மிளகு, 3 வெத்தலை ஒரு 6 மிளகு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உப்பு. உப்பு பார்த்தீங்கன்னா 2 கல் இல்லாட்டி 3 கல். சரிங்களா? அந்த ரேஷியோல எடுத்துக்கோங்க. கல்லுனா அப்படின்னா பெரிய சைஸ் கல் கிடையாது. உப்பு இருக்கிறதுலயே பெருசா எந்த மாதிரி பெருசா இருக்கோ அதுல 2 கல் இல்லாட்டி அதிகபட்சம் 3 கல். சரிங்களா? இந்த ரேஷியோல எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிறு தும்பை. சிறு தும்பை அப்படின்னா வெள்ளை கலர்ல வந்து பூ பூக்கும். அந்த செடிகளை தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம சித்தர்கள் எல்லாமே வந்து அந்த நபருக்கு மூச்சையா இருப்பார் பார்த்தீங்களா, அந்த நபருக்கு வந்து பயன்படுத்த சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து வெற்றிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்மிளகு, அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் வந்து சிறு தும்பை, இது நாளையும் இந்த நாளையும் வந்து நம்ம வந்து இடிச்சு அதுல இருந்து வர்ற சாறை எடுத்து மயக்கமாகி அந்த மூச்சையா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மூக்குல வந்து ரெண்டு ரெண்டு சொட்டு நல்லா பிழிஞ்சு அந்த சக்கை வந்து உள்ளுக்குள்ள போகாம இதை நம்ம தட்டி எடுத்து ஒரு வெள்ளை துணியில ஒரு மூட்டை மாதிரி ஒரு கட்டி அதைய வந்து அந்த மயக்கமான நபர், அதாவது இறந்த நிலையில் இருப்பார், இறந்து போயிட்டாரா இல்ல மூச்சாயிட்டாரா இல்ல மயக்க நிலையில் இருக்காரா அப்படிங்கிற ஒரு நபர் இருப்பார் பார்த்தீங்களா, அவருடைய மூக்குக்குள்ள இரண்டு இரண்டு துளிகள் ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டாலே உயிர் இருந்துச்சு அப்படின்னா கண்டத்தை அப்படியே அசைப்பார். அதாவது கண்டம் அப்படின்னா தலை, தலை வந்து இப்படி அசைப்பார்.
அசைச்சாரு அப்படின்னா அவருக்கு வந்து உயிர் இருக்கு. அப்ப நம்ம அடுத்தது வந்து என்ன பண்ணணும், அடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும். அப்போ வர்ம முறைகள் போகும்போது எப்படி எப்படி தட்டணும், போன உயிரை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மெத்தட்ஸ் இருக்கும். இது வந்து போகாம இருக்கிறதுக்கு அந்த மூச்சையாய், அதாவது சுவாச குழாய் வந்து அடைச்சிருக்கும், அந்த மூச்சு வந்து மேல சர்க்குலேஷன் ஆகாம இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து விரியறதுக்கு தான் வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு சொட்டு மூக்குல விடுறோம். அப்போ அந்த துளிகள் உள்ளுக்குள்ள போகும்போது மூச்சையாய் இருக்கிறவங்க அந்த மூச்சையை அடைப்பு இருக்கிறது ரிலீஃப் ஆகி, அப்போ மூச்சையா இருக்கிறவங்க கண் விழிச்சு எந்திரிப்பாங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். ஆனா வந்து இது சிம்பிள் கிடையாது. ஆனா இது ஒரு உயிரை காப்பாத்துறது ஈஸியா வந்து நம்ம சித்தர்கள் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது நம்மளுடைய ஒரு புத்திசாலித்தனம் சொல்லலாம். அதே வந்து யுக்தின்னு சொல்லுவாங்க. இறந்த நபருக்கு உடனே வந்து மூக்குல நாளை கரைசி ஒரு ரெண்டு சொட்டு விட்டா அந்த நபர் வந்து பொழைச்சிருவாரு. நீ தள்ளப்பா, நான் பாத்துக்கிறேன், இது இது கொண்டு வா, இதை செய்ய, இதை கல்வத்தில் போட்டார, ரெண்டு ரெண்டு சொட்டு மூக்குல விடு அப்படின்னு நம்ம குருமார்கள் சித்தர்மார்கள் சொல்லுவாங்க. அப்போ அதே ஃபார்முலா நீங்களும் சொல்லலாம். யாரும் எல்லாம் கூட்டம் போட்டு ரவுண்ட் அடிச்சு நிற்கும் போது இங்க எல்லாம் நிற்காதீங்க, கொஞ்சம் தள்ளி இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி உள்ளுக்குள்ள போய் இந்த பொருளை எனக்கு கொண்டு வாங்க, நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதையெல்லாம் சொட்டு ரெண்டு ரெண்டு சொட்டு மூக்குல விட்டாலே நீங்க அந்த நபருக்கு வந்து தெய்வமா கடவுளா தெரிவிங்க. ஆனா வந்து இதோட யுத்தி முறை இது எவ்வளவுதான். இந்த 4 பொருள் போட்டாலே அது வந்து அது போன உயிரை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு. சரிங்களா? இது இந்த ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டும் எந்திரிக்கல அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும், அடுத்து வேற எந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த பதிவுல சொல்றேன். சரிங்களா? இது வந்து நீங்க வந்து ரொம்ப கவனமா பயிற்சி பண்ணுங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனால எந்த ஒரு பின்விளைவுகள் இருக்காது. சரிங்களா? சளி பிடிச்சா எப்படி அப்படின்னு சிந்தின உடனே சளி எப்படி வெளியே வருதோ அதே மாதிரி அந்த மயக்கமான நபருக்கு மூக்குக்குள்ள விடும்போது அந்த எரிச்சலுடைய கூடிய அந்த தன்மை, அந்த எசன்ஸ் உள்ளுக்குள்ள போய் அவர் வந்து மூச்சையா இருக்கிற அந்த அடைப்பு ரிலீஃப் ஆகி எந்திரிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து மூக்குல அப்படின்னு சிந்தினாலும் கூட அது உள்ளுக்குள்ள போன அந்த துளிகள் எல்லாமே வெளியே வந்துடும். சரிங்களா? ஆனா இறந்து போன நபருக்கு வந்து உள்ள போனது உள்ள போனதுதான், அதனால எந்த பின்விளைவுகளும் இல்லை. சரிங்களா? இப்போ நம்ம குளிக்கும் போது தண்ணி உள்ளுக்குள்ள போகுது, குறையிறது, அதே மாதிரிதான் தண்ணி தான் அது. சரிங்களா? அது வந்து ஈரமான, அதாவது நம்ம மூலிகை தண்ணி அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ள போகும்போது அது ஃபுல்லா ரிலீஃப் ஆயிடும். நம்ம குளிக்கும் போது இது பண்ணும்போது குறையிறது, இது வந்து அதை ரிலீஃப் பண்ணிவிடும். அந்த மூச்சையா இருக்கிறவங்கள ரிலீஃப் பண்ணி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும். சரிங்களா? இது ஒரு நல்ல முயற்சி. இதுதான் வந்து வர்மக்கலையில வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து சித்தர்களுடைய முக்கியமான ஒரு பயிற்சி முறை. நீங்க வந்து இதை அழியாம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த பதிவு வந்து நாங்க போட்டுட்டு வந்துருக்கோம். சரிங்களா? இது வந்து ரகசியம் ரகசியம் வச்சு வச்சு தான் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய பாரம்பரிய கலையில இருந்து அழிக்கிறதுங்க விட நம்ம வந்து பயன்படுத்தாம வச்சுக்கிறோம். நம்ம போய் ஒரு ஆசான்கிட்ட இருந்து கொஞ்ச நாள் இருந்து அது பழகி வரணும். பழகி வந்தா தான் அவங்க உள்ள இருக்கிற ரகசியத்தை எல்லாம் சொல்லுவாங்க. அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ரகசியம் தான் இது. இதுல நிறைய என்ன சொன்னதுல இது ஒரு பாயிண்ட், இது ஒரு மெத்தட். இதை வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட இதா இருந்தாலும், எவ்வளவு பெரிய மூச்சையா இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு இதை செய்யும் போது அந்த மூச்சையை தெளிஞ்சு எந்திரிக்கிறவங்களுக்கு நீங்க கடவுளா தெரியும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லதுங்க. பார்த்து நல்லபடியா பயிற்சி பண்ணுங்க. எல்லாமே நம்ம கையில கிடையாது, எல்லாமே சித்தர்கள் நம்மளுக்கு பாரம்பரியமா கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்கள நம்பி செய்யுங்க. சரிங்களா? உங்களுடைய குருமார்கள், உங்களுடைய முன்னோர்கள் இவங்களை எல்லாம் நினைச்சு இவங்க இந்த மாதிரி நிலையில மூச்சையாகி இருக்காங்க, நல்லபடியா எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதத்தால நமக்கு வந்து இந்த மூலிகையுடைய உதவியால் நம்மளுக்கு எல்லாமே கைகூடி வரும். சரிங்களா? எல்லாம் சித்தர்களுடைய செயல் தான். நல்லது. நன்றிங்க. நல்லபடியா முயற்சி பண்ணி நல்லபடியா சக்சஸ் பண்ணுங்க. நன்றி, நன்றி, வணக்கம். குருவே துணை.